என் கண்ணு முன்னாடி அந்த கன்றாவியை பார்த்தோம் என்னால எதுவுமே பண்ண முடியலையே.
ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் இல்ல.
இப்ப எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு இருக்க?
இவதான் என் புருஷன் மேல பைத்தியமா இருக்கா. இவளும் என் புருஷனும் ரொம்ப நாளாவே ஒன்னா சேர்ந்து திருட்டுத்தனமா சுத்திட்டு இருக்காங்க. வீட்டுக்காரர் எனக்கு துரோகம் பண்றாரு, அதுக்கு இவதான் காரணம்.
படுபாவி, என் மூஞ்சிலே முழிக்காத, போடிங்க.
வேண்டாம், எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, இத கெடுக்க வேண்டாம்.
என்ன யோசனை?
ஒண்ணும் இல்லம்மா.
இன்னும் 2 நாள் இருக்கு, முடிச்சிட்டு வரலாம் தான் நினைச்சேன். நீ தான் அதுக்குள்ள வர சொல்லிட்டியே. என்ன பாட்டி, என்ன பண்ற?
கங்கா, இவ வயிற பாரு. எனக்கு என்னமோ இவள பார்த்தாதான் மாசமா இருக்கிற மாதிரியே
இன்றைக்கான ப்ரோமோவில் நிவீனோட ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து காவேரி இன்னும் என்னோட புருஷனை தான் நினச்சிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் அவள்கிட்டயே பேசிகிட்டு இருக்கா, நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, நீங்களாம் ஒரு அம்மாவா அப்படின்ற மாதிரி காவேரியோட அம்மா பயங்கரமாக சத்தம் போடுறாங்க நிவின். உடனே வந்து காவேரியை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்லேயே நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரியோட பாட்டி வந்து இவ தான் மாசமாக இருக்கிற மாதிரி இவ வயிறு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ஷாக் ஆகுறாங்க.